கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நிவாரணப் பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளை உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருவாரூர் மாவட்டத்தில் மீட்புப் பணிகள் துரிதமாக நடந்து வருகிறது என்றும் இன்னும் இரண்டு நாட்களில் இயல்பு நிலை திரும்பிவிடும் என்றும் கூறினார்.
மீட்பு பணிகள் வெகு வேகமாக நடைபெற்று வருகிறது. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் அவரவர்கள் தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட வீடுகள் ஒழுகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தார்ப்பாயோடு சேர்த்துதான் அந்த இருபத்தி ஏழு பொருட்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து தொடங்கி வைத்தார்கள். எந்த குடும்பங்களுக்கு தார்ப்பாய் தேவையோ அந்த குடும்பங்கள் அத்தனைக்கும் தார்ப்பாய் வழங்கப்படும்.
புயலால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. நூற்றி இருபது டன் அரிசி, ஐந்து டன் பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் பதினைந்து லாரிகளில் அனுப்பப்பட்டன. கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் செய்தி தொடர்பாளர் புகழேந்தி, எந்த தேர்தலிலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறும் என்றும் தேர்தலுக்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் கூறினார். விருதுநகர் மாவட்டத்தில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் மன்னார்குடி வந்தடைந்தன. இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அமைச்சர் காமராஜிடம் ஒப்படைத்தார். நிவாரணப் பொருட்கள் இன்று முதல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றன.
உண்மையான பாதிப்பு அங்கே வேதாரண்ய பகுதியில் அடித்த புயல், அதனுடைய மூளை தான் இங்கே வந்திருக்கு. இதில் நமக்கு இப்போ தான் பாதிப்புகள் வருது. இவைகளே தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு கணக்கு கொடுத்து எவ்வளோ ஒத்துக்கிட்டாங்க சார்?
டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸுக்கு நம்ம
இருநூத்தி ஐம்பது கோடி வேணும்னு சொல்லி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அங்கே இது கொடுத்துருக்காரு கணக்கு. அதைகளே அங்கே வருவாய்த்துறை ஆணையாளர்கள் மற்றவங்கெல்லாம் அங்கே மத்திய குழு கொடுத்துருக்குறாங்க. அது அவங்க பரிசீலனை பண்ணி நமக்கு நல்லது.